யா அல்லாஹ் எங்களுடைய ஈமானை பலப்படுத்துவாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வாயாக. எம்மை உண்மையான மூமின்களாக வாழ்ந்து உண்மையான மூமின்களாக மரணிக்க கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ் நீ எல்லாவற்றையும் அறிந்த ரப்பாக இருக்கிறாய். யா அல்லாஹ் நீ எல்லாவற்றையும் தெரிந்தவனாக இருக்கிறாய். யா அல்லாஹ் இந்த நாட்டுக்கோ உலகத்துக்கோ நடக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ தெரிந்து வைத்திருக்கிறாய். ஒரு அணுவும் உன்னுடைய உத்தரவு இல்லாமல் அசைய முடியாது. யா அல்லாஹ் எங்களை மன்னித்து விடுவாயாக. யா அல்லாஹ் எங்களுக்கு மறைவான உதவி செய்வாயாக. யா அல்லாஹ் துருக்கி சிரியா மக்கள் இதுவரைக்கும் எந்த எண்ணிக்கையில மௌத்தாக இருக்கிறார்கள் என்று தெரியாமல் அவதி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எங்களால் அங்க போய் உதவி செய்ய முடியவில்லை. யா அல்லாஹ் உன்னிடத்தில் இந்த ஜும்மாவுடைய நேரத்தில் இந்த துஆ கபூலாகக்கூடிய கட்டத்தில் மன்றாடி கேட்குகிறோம். யா அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதலையும் அவர்களுக்கு மௌத்தாயினவர்களுக்கு ஷஹீதுடைய அந்தஸ்தையும் யா அல்லாஹ் உயர்ந்த பாக்கியத்தை நசீபாக்குவாயாக. யா அல்லாஹ் அவர்களுக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை நசீபாக்குவாயாக. நோயாளிகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சீக்கிரமான யா அல்லாஹ் உடல் ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ் உயிர் வாழக்கூடியவர்களுக்கு பொருளாதார நெருக்கடிகளை நீக்கி அந்த நாடை ஒரு மிக சிறப்பான நாடாக நீ ஆக்கியருள்வாயாக. எங்களது துஆக்களை ஏற்றுக்கொள்வாயாக. யா அல்லாஹ் எமக்கும் இப்படியான உலக நாடு மக்களுக்கும் இப்படியான சோதனைகள் வராமல் பாதுகாப்பாயாக. வாஹிர் தவா அல்ஹம்துலில்லாஹ்.